இது சோதோம் மற்றும் கொமோராவின் கதை. அழகும் ஆடம்பரமும் வளத்தினாலும் நிரம்பிய ஒரு பெரிய நகரம் ஒரு காலை நேரமே முழுவதும் அழிந்துவிட்டது என்று நான் சொன்னால் எப்படி இருக்கும்? நம்ப முடியவில்லை அல்லவா? அவர்களிடம் செல்வமும் அதிகாரமும் வளமான நிலங்களும் தங்கள் விருப்பப்படி செய்வதற்கான சுதந்திரமும் இருந்தது. ஆனால் அந்த ஆடம்பரத்தின் பின்னால் பாவத்தில் அசுத்தத்தில் ஆழ்ந்த ஒரு மக்கள் கூட்டமே வாழ்ந்தனர். அவர்களின் கூக்குரல்கள் பரலோகத்தை தொட்டன. பரலோகத்தை எட்டும் அளவுக்கு அவர்கள் பாவம் அதிகமாக இருந்தது. அதனால் தேவன் இறங்கினார். இப்போது படையுடன் அல்ல, வெள்ளத்தால் அல்ல, ஆனால் நெருப்பினால். இது வெறும் அழிவின் கதை மட்டுமல்ல, இது நியாயதீர்ப்பு, இரக்கம் மற்றும் எச்சரிக்கையின் கதையாகும். அவர்களின் பாவத்தின் கூக்குரல் பரலோகத்தை தொட்டது. ஒரு நாள் தேவன் ஆபிரகாமிடம் கூறினார். பண்டைய கானான் தேசத்தில் யோர்தான் சமவெளியில் இரண்டு நகரங்கள் இருந்தன. சோதோம், கொமோரா அதன் பெயர். அது வளமுடனும் செழிப்புடனும் செல்வத்துடனும் கர்த்தரின் தோட்டம் போல பசுமையுடனும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தன. ஆனால் செல்வத்தோடு இருள் வளர்ந்தது. தேவனுக்கு பயப்படாத மக்கள், பெருமை, கொடுமை, வன்முறை நிறைந்த தெருக்கள். அந்நியரை துன்புறுத்தினர், பலவீனரை சுரண்டினர், பாவத்தில் மகிழ்ந்தனர். அவற்றின் தெருக்கள் தேவனை புகழும் பாடல்களால் அல்ல, கேலி மற்றும் காமத்தினால் முழங்கினர். அவர்கள் பாவத்தில் மகிழ்ந்து அதை மக்களின் சுதந்திரம் என்று கூறினர். அதனால் தேவன் தீர்ப்பை நிறைவேற்ற முடிவு செய்தார். சோதோம் மற்றும் கொமோராவின் பாவம் மிக அதிகமாயிருக்கிறது, நான் அதை ஆராயப் போகிறேன் என்றார். உடனே ஆபிரகாம், என் ஆண்டவரே என தாழ்மையுடன் தொடங்கினார். துன்மார்க்கனோடே நீதிமானையும் அழிப்பீரோ? நகரத்தில் 50 நீதிமான்கள் இருந்தால் நீர் இன்னும் அதை அழிப்பீரோ என்று விண்ணப்பித்தார். ஆபிரகாமின் குரல் துணிவும் பயபக்தியும் தாழ்மையும் கலந்த நடுக்கத்துடன் இருந்தது. நீதிமான்களையும் துன்மார்க்கரையும் ஒரே போல நடத்துவது இது உகந்ததா? பூமியின் சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ என்று ஆபிரகாம் கேட்டார். கர்த்தர் பதிலளித்தார். சோதோமில் 50 நீதிமான்களை நான் கண்டால் அவர்களுக்காக அந்த நகரத்தை முழுவதும் காப்பாற்றுவேன். ஆபிரகாம் மேலும் துணிந்தார். அப்படியானால் 45 அல்லது 40 அல்லது 30, 20 நபர்களாவது. ஒவ்வொரு முறையும் கர்த்தர் அமைதியாக பதிலளித்தார். அவர்களுக்காக நான் அதை அழிக்க மாட்டேன். இறுதியாக ஆபிரகாம் சொன்னார், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக. ஒருமுறை மட்டுமே பேச அனுமதியும். அங்கு 10 பேர் மட்டுமே இருந்தால் அழுப்பீரோ? கர்த்தர் கூறினார், 10 பேருக்காக நான் அதை அழிக்க மாட்டேன். அதற்கு பிறகு ஆபிரகாம் மேலும் கேட்க துணியவில்லை. ஆனால் அங்கே 10 நீதிமான்களும் இல்லை. ஒருவன் மட்டும் இருந்தான். அவன் பெயர் லோத்து. இரு தேவதூதர்கள் சாயங்காலத்தில் சோதோமுக்கு வந்தனர். லோத்து அவர்களை விருந்தேற்றினார். ஆனால் நகரின் ஆண்கள் அந்த வீட்டை சூழ்ந்து தூதர்களை வன்முறைக்கு உட்படுத்த விரும்பினர். அந்த நகரம் ஒழுக்கக்கேடு மற்றும் பாவத்தின் உச்சியை எட்டியது. அப்பொழுது தூதர்கள் லோத்திடம் சொன்னார்கள், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ.
லோத்து விண்ணப்பித்தான், தயவு செய்து என் ஆண்டவரே, நான் மலைகளுக்கு ஓட முடியாது. பேரழிவுகள் என்னை தொடரும். அங்கே உள்ள அந்த சிறிய நகரத்துக்கு ஓடிப்போகிறேன். அது கிட்டே இருக்கிறது, சின்னதுமாயிருக்கிறது. தூதன் சம்மதித்தான். அந்த நகரம் சோவார் என்று அழைக்கப்பட்டது, அதாவது சிறியது என்று பொருள். லோத்து மற்றும் அவரது குடும்பம் சிறிய நகரமான சோவாரை நோக்கி ஓடியது. பூமியின் மேல் சூரியன் எழுந்தபோது அப்போது நிகழ்ந்தது. கர்த்தர் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் மழையாக வர்ஷிக்க பண்ணினார். சோதோமின் மேல் மட்டுமல்ல, கொமோராவின் மேலும் தான். மேலிருந்து நீதியின் புயல் விழுந்தது. வானம் சிவப்பாக மாறியது. பூமி அதிர்ந்தது. கட்டடங்கள் விழுந்தன. வயல்கள் தீயில் சாம்பலாயின. மக்கள் கதறினர். ஆனால் இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டது. பள்ளத்தாக்கினுள்ள அனைத்தும், அதன் நகரங்கள், வீடுகள், தோட்டங்கள், கால்நடைகள் ஒரே கணத்தில் அழிக்கப்பட்டன. அவர்கள் ஓடினார்கள். ஆனாலும் லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். நகரத்தை நோக்கி பார்த்தாள். அவளது இதயம் இன்னும் அவள் விட்டு வந்ததோடு பிணைந்து கொண்டிருந்தது. அவளது கீழ்ப்படியாமை மற்றும் அந்த ஆசையின் தருணத்தில் ஏதோ ஒன்று அவள் உடம்பில் மாறத் தொடங்கியது. அவளது தோல் வெள்ளையாக மாறினது. பனி போல வெள்ளையான ஒன்று அவளது கன்னங்களில் விரிந்தன. அவளது கைகள் கடுமையாயின. அவளது கால்கள் கனமாகி நிலத்தில் ஆழமாக அசைக்க முடியாமல் நின்றன. பின்னர் அந்த நேரத்தில் அவள் உப்புத்தூணாக மாறினாள். தேவனுடைய கிருபை அவர்களை அக்கினியின் அழிவிலிருந்து மீட்டது. ஆனால் பின்னுக்கு திரும்பி பார்த்ததனால் அவளுக்கெல்லாம் நஷ்டமடைந்தது. கர்த்தர் லோத்தை காப்பாற்றினார். அவர் ஆபிரகாமின் ஜெபத்தை நினைவில் வைத்தார். நீதிமான்கள் வெளியேறும் வரை அழிவையும் நியாயத்தீர்ப்பையும் தாமதப்படுத்தினார். பின்பு லோத்து சோவாரிலே குடியிருக்க பயந்து சோவாரை விட்டு போய் அவனும் அவனோடே கூட அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் மலையிலே வாசம் பண்ணினார்கள். அங்கே அவனும் அவனுடைய இரண்டு குமாரத்திகளும் ஒரு கெபியிலே குடியிருந்தார்கள். பின்பு தங்களை கெடுத்துக் கொண்டார்கள். தேவன் அழிவிலிருந்து தப்பவிட்ட பின்பும் தங்களுக்குள்ளிருந்த மாம்ச இச்சைகளின் நிமித்தமாக மோவாப், அம்மோன் ஜாதிகள் பிறக்கலாயின. இவ்விதமாக நீதிமானாக இருந்த லோத் அழிவில் விழுந்து விடுகிறான். இப்படி லோத்தின் மூத்த மகள் வழி சந்ததிகள் மோவாபியர்கள் கிமு 830 அராமேயர்களின் தாக்குதலை எதிர்கொண்டனர். அவர்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டில் அசிரியர்களால் அடக்கப்பட்டனர். பிற்காலத்தில் அவர்கள் ஹெலனிஸ்டிக் மற்றும் ரோம பேரரசுகளின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தனர். லோத்தின் இளைய மகள் வழி சந்ததிகள் அம்மோனியர்கள். மோவாபியர்கள் இஸ்ரவேலருடன் உறவினர்களாக இருந்தாலும் அடிக்கடி அவர்களுக்குள் மோதல்கள் நடந்தன. அசிரியா மற்றும் பாரசீக பேரரசுகளின் ஆட்சியில் இருந்தனர். அவர்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டில் பர்சியர்களால் அடக்கப்பட்டனர். பிற்காலத்தில் அவர்கள் ஹெலனிஸ்டிக் மற்றும் ரோம பேரரசுகளின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தனர். ஆனாலும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கின்படி அதிலும் சிலரை தெரிந்து கொண்டு பயன்படுத்தினார். அவர்கள் மோவாபிய பெண்ணான ரூத் மற்றும் கொள்ளுப்பேரன் தாவீது. நீதிமானாக வாழும் யாவரையும் இயேசு தெரிந்து கொள்வார். அவரின் ரட்சிப்பை அவர்களுக்கு கொடுப்பார். இதை கேட்கிற தேவஜனமே, நம்மை நாம் சோதித்துப் பார்க்க வேண்டிய நேரம்.
தேவன் நம்மை அழியாத ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக தெரிந்து கொள்வோம், பரிசுத்தமாகுவோம். நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் யாவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆகவே தனித்து நின்று தைரியமாக தேவனுக்காக வாழுங்கள். நிழல்களை துரத்தும் உலகில் இயேசுவே உறுதியான கன்மலை. ஜீவனின் வழியும் அவரே. நாம் செல்லும் பாதை கடினமானதுதான், ஆனால் அதுவே நித்திய ஜீவனுக்கு கொண்டு செல்கிறது. ஆமேன்.